அனைவருக்கும் வணக்கம். சேலம் சிட்டி லிமிட்குள்ளே ஒரு குறைந்த விலையில் நீங்கள் வீட்டு மனையை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் சதுரடி 5000 ரூபாய்க்கு கீழே நீங்கள் சிட்டி லிமிட்டில் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஆனால் கொண்டலாம்பட்டியிலிருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டு மனையை நாங்கள் மிக குறைந்த விலையில் டிடிசிபி ரேரா அப்ரூவலோட கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோடு கொடுத்துட்றோம். கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஆர்ச் ஒன்று கொடுத்துருவோங்க. அதுக்கப்புறம் கேட்டு செக்யூரிட்டி ரூம் கொடுத்துருவோம். 24 மணி நேரமும் பாதுகாப்பு தரக்கூடிய வகையில் சிசிடிவி கேமரா நம்ம சைட் ஃபுல்லுக்கு வந்து கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு என்ன வசதிகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார் சாலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 33 அடி மற்றும் 23 அடி அகல குறுக்கு தார் சாலையும் உங்களுக்கு 2 சைஸில் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டு மனை பிரிவை சுற்றி உங்களுக்கு காம்பவுண்ட் வால் ஹாலோ பிரிக் வச்சு கொடுத்துருவோம். தார் சாலையோட ரெண்டு பக்கம் உங்களுக்கு காங்கிரீட் ட்ரைனேஜ், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒரு மரக்கன்று, அனைத்து தெருக்களுக்கும் சோலார் ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு உங்களுக்கு அடிப்படைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கொடுத்து குடியிருப்புகளுக்கு மத்தியில் அந்த வீட்டு மனையை அமைச்சிருக்கோங்க. சிட்டி லிமிட்டில் இந்த விலைக்கு கண்டிப்பாக உங்களால் வேறு எங்கேயும் வாங்க முடியாது. மிஸ் பண்ணிடாதீங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குது. உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே 80% வரைக்கும் நீங்கள் பேங்க் லோனும் வாங்கிக்கலாங்க. எக்ஸாக்டாக அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் அந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனையினோட விலை மற்றும் வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சிட்டி லிமிட்டில் அருமையான வீட்டு மனைங்க, முதலீடுக்காக இருக்கட்டும், வீடு கட்டி குடியேறதுக்காக இருக்கட்டும், அருமையான அளவில் அந்த வீட்டு மனையை நம்ம வந்து உங்களுக்காக வடிவமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீட்டு மனையை நேரில் வந்து பார்வையிடுங்க. உங்களோட எதிர்காலத்தை இந்த இடத்துல ஒரு சொத்து வாங்கி வளமாக்கிக்கோங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சொத்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சொத்தாக இது அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மிஸ் பண்ணிடாமல் கூடிய சீக்கிரம் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.